Capsule baby எனப்படுவது மிக குறைந்த செலவில் Incubator உதவியின்றி செய்யப்படும் ஒரு அதிநவீன டெஸ்ட் டியூப் பேபி சிகிச்சையாகும். இந்தியாவின் முதல் கேப்சூல் பேபி தமிழ்நாட்டில் உள்ள ஈரோடு மாருதி மெடிக்கல் சென்டரில் Dr.நிர்மலா சதாசிவம் தலைமையில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று பிறந்துள்ளது. இந்த சிகிச்சைக்கு உபயோகப்படுத்தப்படும் உபகரணம் சிறிய கேப்சூல் வடிவத்தில் உள்ளது. மூன்று பாகங்களை கொண்டது. இதை கருவுடன் பெண்ணின் யோனி குழாயில் பொருத்தி கரு வளர்க்கப்படுகிறது. பங்கஜம் வேலப்பன் தம்பதியர் திருமணமாகி இருபத்தி ஐந்து வருடங்களாகியும் குழந்தை பேறு இல்லாமல் போனதால் Dr.நிர்மலா சதாசிவத்தின் உதவியை நாடினர். இந்த நவீன சிகிச்சை முறையில் இன்று மகப்பேறு பெற்று மகிழ்ச்சியுடன் உள்ளனர். இந்த சிறிய கூம்பு வடிவ டெஸ்ட் டியூபில் தான் இந்த குழந்தை கருவாக இருந்தபோது வளர்த்தப்பட்டது. இந்த சிகிச்சை முறை கருவாக்க விஞ்ஞானத்தின் ஒரு மைல்கல் என்றே கூறலாம்.
மிக குறைந்த செலவில் செய்யப்படும் சிகிச்சை என்பதால் ஏழை எளிய மக்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.